வணக்கம் நண்பர்களே! அவமானம், வறுமை, இது ரெண்டும் ஒரு மனுஷனை முடக்கி போடும்னு சொல்லுவாங்க. ஆனா அதே அவமானத்தை எரிபொருளா மாத்தி, வறுமையை வைராக்கியமா மாத்தி, ஒரு குடிசையிலிருந்து கலெக்டர் நாற்காலி வரைக்கும் உயர்ந்த ஒரு பெண்ணோட கதைதான் இது. உங்க வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, அடுத்த சில நிமிஷங்கள் உங்க வாழ்க்கையை மாத்தலாம். காவேரி கரை ஓரத்தில் இருந்த அந்த சிறிய கிராமத்தில் சுமித்ரா என்ற பெயர் தெரியாதவர்கள் யாரும் இல்லை. காரணம், அவள் வசதியான வீட்டுப் பெண் என்பதாலோ அழகானவள் என்பதாலோ அல்ல. அவளது வறுமையும் அவளது தாயான சிவகாமி என் கடின உழைப்பும் தான் காரணம். சுமித்ராவின் தந்தை சுமித்ரா சிறு குழந்தையாக இருக்கும்போதே குடும்பத்தை விட்டுவிட்டு எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. ஊர் மக்கள் உன் புருஷன் கடங்காரன், ஊரை ஏமாத்திட்டு ஓடிட்டான் என்று சிவகாமி தூற்றாத நாளில்லை. ஆனால் சிவகாமி தன் காதுகளை மூடிக்கொண்டாள். அவளது ஒரே இலக்கு சுமித்ரா மட்டுமே. சிவகாமி காலையில் இட்லி கடை போடுவாள், மதியம் வயல் வேலைக்குச் செல்வாள், இரவில் பூக்கட்டி விற்பாள். ஒரு மனித பிறவி இவ்வளவு கஷ்டப்பட முடியுமா என்று ஊரே வியக்கும். சுமித்ராவிடம் சிவகாமி அடிக்கடி சொல்வது ஒன்றுதான். சுமித்ரா, இந்த ஊர் நம்மளை ஏளனமா பாக்குது. நீ படிச்சு பெரிய கலெக்டர் ஆகணும். அப்போதான் இந்த தலைகள் எல்லாமே நம்மளை பார்த்து குனிக்கும் என்றார். பள்ளி படிப்பில் மாவட்டத்திலேயே முதல் மாணவியாக வந்த சுமித்ரா மேற்படிப்புக்காக சென்னைக்கு சென்றாள். IAS ஆக வேண்டும் என்பது அவள் கனவு. ஆனால் சென்னையில் தங்கி படிக்க கையில் பணம் இல்லை. சிவகாமி தன் கழுத்தில் கிடந்த கடைசி சங்கிலியை விற்று பணத்தை கொடுத்து அனுப்பினாள். போய் ஜெயிச்சிட்டு வா மகளே என்று வழி அனுப்பினாள். சென்னையில் ஒரு சிறிய விடுதியில் தங்கிய சுமித்ரா பகலில் கல்லூரிக்கும் மாலையில் ஒரு பெரிய ஜவுளி கடைக்கு வேலைக்கும் சென்றாள். அந்த ஜவுளி கடை முதலாளி விஸ்வநாதன் மிகவும் கண்டிப்பானவர். சுமித்ரா வேலைக்குச் சேர்ந்த சில நாட்களிலேயே அவளை கடுமையாக நடத்துவார். சின்ன தவறு நடந்தாலும், நீ எல்லாம் உருப்படுவியா, உங்க அப்பா புத்திதானே உனக்கும் இருக்கும் என்று சம்பந்தமே இல்லாமல் திட்டுவார். சுமித்ராவுக்கு அது புரியவில்லை. என் அப்பாவை இவருக்கு எப்படி தெரியும் என்று யோசிப்பாள். ஆனால் வேலையை விட்டால் படிப்பு போய்விடும் என்பதால் பல்லை கடித்துக்கொண்டு பொறுத்தாள். நாட்கள் நகர்ந்தன. சுமித்ரா இரவும் பகலும் கண் விழித்து படித்தாள். முதல் முறை தோல்வி, இரண்டாம் முறை தோல்வி. மூன்றாவது முயற்சியில் அகில இந்திய அளவில் IAS தேர்வில் வெற்றி பெற்றாள் சுமித்ரா. வெற்றி செய்தியை கேட்டு ஊரே கொண்டாடியது. சுமித்ரா தன் தாயை அழைத்துக் கொண்டு சென்னைக்கு வர நினைத்தாள். தான் கலெக்டர் ஆகிவிட்டோம், இனி அம்மாவை கஷ்டப்பட விடக்கூடாது என்று நினைத்து ஊருக்குச் சென்றாள். ஆனால் விதி வேறு நினைத்தது. சுமித்ரா ஊருக்குச் சென்றபோது சிவகாமிக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தாள். சுமித்ரா கதறி அழுது கொண்டே தாயின் அருகில் சென்றாள். சிவகாமி மகளின் கையை பிடித்துக் கொண்டே, ஜெயிச்சிட்டியா சாமி, எனக்கு அது போதும், ஆனா உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் என்று ஏதோ சொல்ல முயன்றாள். ஆனால் வார்த்தைகள் வருவதற்குள் அவளது உயிர் பிரிந்தது. சுமித்ரா அனாதையாக நின்றாள். அம்மா, நான் ஜெயிச்சதை அனுபவிக்காம போயிட்டீங்களே என்று அந்த மருத்துவமனையே அதிரும்படி அழுதாள். தாயின் இறுதிச் சடங்குகள் முடிந்ததும் வீட்டை சுத்தம் செய்யும் போது சிவகாமியின் பழைய துணிப்பெட்டியில் ஒரு டைரியும் ஒரு பழைய வங்கி பாஸ்புக்கும் கிடைத்தன. அந்த டைரியின் கடைசி பக்கங்களில் சிவகாமி எழுதியிருந்தாள்.
சுமித்ரா, நீ இந்த டைரியை படிக்கும்போது நான் இருக்க மாட்டேன். உனக்கு உன் அப்பாவை பத்தி ஊர் மக்கள் சொன்னதுதான் தெரியும். அவர் கடங்காரன், ஓடி போனவன்னு. ஆனா உண்மை அது இல்ல. உங்க அப்பா ஒரு நேர்மையான மனுஷன். அவர் மேல ஒரு திருட்டு பழி விழுந்துச்சு. அந்த பழியிலிருந்து தப்பிக்க முடியாம அவமானத்துல அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவர் செத்த விஷயமானு தெரிஞ்சா நீ உடஞ்சு போயிடுவேன்னு நான் மறைச்சிட்டேன். இன்னொரு விஷயம், நீ சென்னையில வேலை செஞ்சியே அந்த ஜவுளி கடை முதலாளி விஸ்வநாதன், அவர் தான் உங்க அப்பா மேல திருட்டு பழி போட்டவர். உங்க அப்பா நிரபராதின்னு தெரிஞ்சும் தன் தம்பி செஞ்ச தப்ப மறைக்க உங்க அப்பாவை மாட்டி விட்டார். நான் ஏன் உன்னை அவர்கிட்டயே வேலைக்கு அனுப்புனேன்னு நீ நினைக்கலாம். உங்க அப்பா சாகுறப்போ என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கினாரு. என் பொண்ணு வளர்ந்து என்னை அழிச்சவன் முன்னாடியே தலை நிமிர்ந்து நிக்கணும், அவரோட காசுலயே படிச்சு அவரை விட மேல வரணும்னு சொன்னாரு. அதனாலதான் அந்த விஸ்வநாதன் கிட்ட போய் என் புருஷன் செஞ்ச தப்புக்கு என் பொண்ணு உங்க கடையில வேலை செஞ்சு வட்டி கட்டுவான்னு பொய் சொல்லி உன்னை வேலைக்கு சேர்த்தேன். நீ அங்கே பட்ட ஒவ்வொரு அவமானமும் உன் அப்பாவுக்கு செஞ்ச பிராயச்சித்தம் இல்ல, அது அந்த முதலாளியோட அகங்காரத்தை அழிக்க நான் போட்ட விதை. இப்போ நீ ஜெயிச்சிட்ட, உங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும். சுமித்ரா அதிர்ந்து போனாள். தன் தாய் ஒரு பழிவாங்கும் படலத்தை எவ்வளவு அமைதியாகவும் தியாகத்துடனும் நிகழ்த்தி இருக்கிறாள் என்பதை நினைத்து மெய்சிலிர்த்தாள். தான் பட்ட கஷ்டம் அனைத்தும் தன் தந்தையின் கரை படிந்த பெயரை துடைக்கத்தான் என்பதை உணர்ந்தாள். சுமித்ரா மறுநாள் சென்னைக்குச் சென்றாள். கலெக்டர் சீருடையில் அல்ல, ஒரு சாதாரண பெண்ணாக அந்த ஜவுளி கடைக்குச் சென்றாள். முதலாளி விஸ்வநாதன் அவளை பார்த்து நக்கலாகச் சிரித்தார். என்ன சுமித்ரா, கலெக்டர் ஆயிட்டா பழைய இடத்தையெல்லாம் மறந்துடுவியா? சுமித்ரா அமைதியாக அந்த டைரியை அவர் மேஜையில் வைத்தாள். இது எங்க அம்மாவோட டைரி. எங்க அப்பா திருடன் இல்ல, திருட்டு பழி சுமத்தப்பட்டவர்னு இந்த உலகத்துக்கு தேன் தெரியாம இருக்கலாம். ஆனா உங்களுக்கு தேன் தெரியும். விஸ்வநாதன் முகம் வெளிறியது. சார், நான் இப்ப கலெக்டர். நினைச்சா சட்டப்படி உங்களை உள்ள தள்ள முடியும். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன். ஏன்னா எங்க அம்மா எனக்கு கத்து கொடுத்தது பழி வாங்குறது இல்ல, வாழ்ந்து காட்டுறது. இனிமேல் இந்த கடையில வேலை செய்யற எந்த ஏழை பொண்ணையும் அவமானப்படுத்தாதீங்க. ஏன்னா நாளைக்கு அவங்க என்னவா வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று வெளியேறினாள். சில மாதங்களுக்கு பிறகு சுமித்ரா தான் வேலை பார்க்கும் மாவட்டத்தில் சிவகாமி கல்வி அறக்கட்டளை என்ற பெயரில் அப்பா இல்லாத ஏழை பெண் குழந்தைகளின் படிப்புக்காக ஒரு காப்பகத்தை திறந்தாள். வாழ்க்கையில் அடிபடுவது வலியை தரும். ஆனால் அந்த அடியையே உரமாக மாற்றி தன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் உயர்ந்து நிற்பதே உண்மையான வெற்றி. சுமித்ரா தாயின் கனவை மட்டுமல்ல, தந்தையின் மானத்தையும் காப்பாற்றிய ஒரு சரித்திரமாக மாறினாள். பழி வாங்குறதுல இருக்கிற சுகத்தை விட மன்னிச்சு வாழ்ந்து காட்டுறதுல தான் உண்மையான கெத்து இருக்கு. நம்மள ஒருத்தர் மட்டம் தட்டினா அவங்க முன்னாடி போய் சண்டை போடாதீங்க. சுமித்ரா மாதிரி ஜெயிச்சு காட்டுங்க. ஏன்னா வாயால பேசுற வார்த்தையை விட உங்க வெற்றியோட சத்தம் ரொம்ப நாளைக்கு ஒலிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாழ்க்கையில ஜெயிக்க துடிக்கிற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.